Kindly please subscribe my channel for more videos. Click bell button for new updates. Thank you. May God bless you.
பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றார். பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில். ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட்டால் இயேசு வந்து விடுவிப்பாரே. ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட்டால் ஆமென். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன ஆமென். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம். ஆமென். ஓஹோ, ஆமென். கூறுவோம், கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். பலப்படுத்தி நான் சகாயம் செய்வேன், வலக்கரம் தாங்கும் என்றார். பலப்படுத்தி நான் சகாயம் செய்வேன், வலக்கரம் தாங்கும் என்றார். களி கோருவோம், களி கோருவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம்.
ஆமென். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம், கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம் கர்த்தர் சமூகத்தில். ஆமென். கைதட்டி பாடி, ஓஹோ, கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே, ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே, தேவாவும் நாமத்தை பாடி புகழுவேன், ஆனந்தம் ஆனந்தமே. நீ செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம், ஆனந்தம் ஆனந்தமே. தேவாவும் நாமத்தை பாடி புகழுவேன், ஆனந்தம் ஆனந்தமே. நீ செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம், ஆனந்தம் ஆனந்தமே. ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, தேவனே. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். கரங்களை உயர்த்தி கண்களை மூடி, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், என் அன்பே நான் உம்மை துதிக்கின்றேன். இயேசு அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். நீரே வழியே, நீரே என் சத்தியம், நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே என் ஜீவன் அன்றோ, நீரே என் ஜீவன் அன்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். கரங்களை உயர்த்தி, என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். இயேசு அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். நல்ல மேய்ப்பன் நீர்தானே, நல்ல மேய்ப்பன் ஓ, நான் உந்தன் ஆட்டு குட்டி, நான் உந்தன் அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அன்றோ, நான் உந்தன் பிள்ளை அன்றோ, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், இயேசு அப்பா நான்
உம்மை பார்க்கிறேன்.
நல்ல தெய்வமே, இந்த இரவு வேளையிலே கிராம வீட்டு ஜெப கூட்டமாக நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஜெபித்து வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை சுவிசேஷமாக அறிவித்து வருகிறோம். தகப்பனே, ஏன் இந்த கூட்டத்தை நாங்கள் செய்கிறோம் என்றால், உலகத்தில் உண்மையான தெய்வம் இயேசு மாத்திரமே. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எங்களோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதினாலே நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த பாக்கியத்தை எல்லா ஜனங்களும் ஜாதிகளும் சமுதாயமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்கள் தெய்வத்திற்கு பணம் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, பரிகாரங்கள் தேவையில்லை, எந்த பலியையும் செலுத்த அவசியம் இல்லை. காரணம், எங்களுடைய தெய்வம் என்று சொல்லுகிற இயேசு கிறிஸ்து அவர் தன்னையே பலியாக கொடுத்திருக்கின்றார். எங்கள் பாவத்திற்காக, நாங்கள் செய்த ஒவ்வொரு அசுத்தமான காரியங்களுக்காக தன்னையே பரிகாரமாக மாற்றியிருக்கின்றார். அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். 39 சவுக்கடினாலே இயேசுவை அடித்து துன்புறுத்தினார்கள். சாதாரண சவுக்கு அல்ல, இந்த சவுக்கினுடைய முனி பகுதியிலே இரும்புகளினால் ஆன முட்கம்பிகள் இருந்தது. ஒரு முறை அடித்தால் சரீரத்தில் உள்ள அத்தனை சதையும் கிழித்து கொண்டு வந்துவிடும். தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது, தாடி மயிர் பிக்கப்பட்டது, காரி துப்பினார்கள், தூஷணமான கெட்ட வார்த்தைகளினாலே ஆண்டவரை பேசினார்கள், மனதை நோகடித்தார்கள்.
நிர்வாணப்படுத்தினார்கள். 3 ஆணிகளினாலே இயேசுவை அடித்து சிலுவையிலே தொங்கவிட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஈட்டினாலே விலாயிலே குத்தினார்கள். அந்த தருவாயில் கூட இயேசுவானவர் இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது செய்கிறார்களே என்று கண்ணீர் வடித்து ஜெபித்தார். இவர்களை மன்னியும் என்று பரிந்து பேசி ஜெபம் செய்தார். இறுதியாக உலகத்தில் நான் மனித அவதாரம் எடுத்து எதவெல்லாம் நான் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்தார். எந்த தெய்வம் ஐயா இப்படி செய்திருக்கிறது? ஒரு தெய்வத்தை நீங்கள் அப்படி காட்டுங்கள். இவரை போல் உலகத்தில் வேறு ஒரு தெய்வம் இல்லை. இவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. தனக்கு நிகர் தானே இருக்கின்றார். அன்புள்ளதில், ரட்சிப்பதில், விடுதலை செய்வதில், அற்புதங்கள் செய்வதில், அதிசயங்கள் செய்வதில், நன்மை தருவதில், நம்மை அபிஷேகிப்பதில், கிருபை தருவதில், இறுதி வரை நம்மை நடத்துவதில், எல்லா காரியத்திலும் இந்த இயேசு அவருக்கு நிகராக யாரும் இல்லை. உமக்கொப்பானவர் யாரும் இல்லை, உமக்கொப்பானவர் எவரும் இல்லை, உமக்கொப்பானவர் உலகில் இல்லை, உமக்கொப்பானவர் யார், யார், யார்? உமக்கொப்பானவர் யார் உலகில்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார் உலகில்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யாரும் இல்லை, உமக்கொப்பானவர் எவரும் இல்லை, உமக்கொப்பானவர் உலகில் இல்லை, உமக்கொப்பானவர் யார், யார், யார்? நல்ல ஆண்டவரே, உமக்கு ஒப்பான தேவன் யாரும் இல்லை, உமக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை, உமக்கு ஒப்பானவர் உலகிலே இல்லை. உங்களை நாங்கள் இறுதி வரை பிடிச்சுக்கிறோம். இயேசுதான் எங்கள் தெய்வம். சொல்லுங்களேன், இயேசுதான். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுதான் எங்கள் தெய்வம், இயேசுதான் எங்கள் ஆண்டவர், இயேசுதான் எங்கள் ரட்சகர், அவரே எங்கள் மீட்பர், அவரே எங்களை ஆசீர்வதிக்கிறவர், அவரே எங்களை இறுதி வரை நடத்துகிறவர்.
எங்க வாழ்க்கையை அவருக்கு நாங்க சமர்ப்பிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை அவர் கையில சமர்ப்பிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை அவருடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களுடைய எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்கிறவர். ஏகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவராய் இருக்கிறீரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை கர்த்தர் ஆசீர்வாதத்துக்காக நன்றி. மீதமுள்ள ஜெப வேலையை கர்த்தர் தொடர்ந்து நடத்துவீராக. அது பின்பாடு பேசப்படுகிற செய்தியும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.